Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி இருபத்தி மூணு நாளைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அடலேஸாக பார்க்க போகிறோம்ப்பா. நாளைக்கு எபிசோடு வந்து எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் கா செஞ்சிட்ருக்கிறது, அதாவது அன்பு வந்து இவனை ஏற்றுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரிலாம் வந்து ஒரு ஷோ மாதிரி ஒரு சின்ன கிளிம்ஸ்லாம் காமிச்சாங்கல்ல, அது எல்லாமே கனவுங்கிறது நாளைன்னு போட்டு அதிலே காமிச்சிட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு அதெல்லாம் வந்து உண்மை இல்லை, பொய் தான், கனவு தான் அப்படிங்கிறது முன்னாடியே தெரியும். நானும் அதை வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு இருக்க. இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் மேலே கொஞ்சம் கூட லவ்வே இல்லாதவளுக்கு லவ் வர வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டு பாடுறதோ கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குறதோ அதெல்லாம் நடக்காது. எப்படி வந்து கதிருக்கு லவ் ஆச்சு? அன்பு பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள், ஃபீஸ் கட்டினதாக இருக்கட்டும், அவங்க அம்மாவுக்கு கட்சி பொறுப்பு வாங்கி தந்ததாக இருக்கட்டும்ன்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவ செய்ய செய்ய வந்து அவ மேலே வந்து லவ் ஆச்சுல, அதே மாதிரி தான் வந்து இப்போ இவன் வந்து செஞ்சாகணும். அந்த மாதிரி இன்சிடென்ட் தான் நடக்க போகுது. ஆல்ரெடி வந்து அவங்க அப்பாவை காப்பாற்றிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி, அதாவது க அன்போட அப்பா வந்து ஒரு தடவை மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி விழுந்தப்ப வந்து இவன் காப்பாற்றிருந்தான் அப்படிங்கிறப்ப அப்பயே அவங்க அப்பா சொன்னார், நல்ல மனுஷன்தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்ல. அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்ய செய்ய தான் வந்து இவளுக்கு லவ் ஆகும். அப்படி தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர முடியும் அப்படி மாதிரி இருக்க. ஸோ இதுதான் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. அதுதான் வந்து ட்ரை பண்ண போகிறான் கதிரும் அப்படின்னு இருக்க. ஸோ இதை தாண்டி என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சேரன் வரப்போகிறான்ப்பா. ஆல்ரெடி வந்து பிக் பாஸில் இருந்த ரயான் வந்து வந்துட்டார். அவர் வந்து இப்போ வந்து எபிசோட்ஸை ஷூட் பண்ணிகிட்டு இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே வந்து அந்த எபிசோட் ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. போயிட்டு வந்தவன் வந்து என்ன பண்ண போகிறான், இவங்க ரெண்டு பேரும் இவனை ஏற்றுக்குவா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதாவது ரயானை வந்து சாரி ரயான் இல்லை இல்லை சேரன் சேரனை வந்து அன்பு ஏற்றுக்குவா, அதே மாதிரி கதிரும் ஏற்றுப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை தாண்டி வந்து ராஜேஸ்வரி எப்போ ஏற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் அது கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து மனசார ஏற்றுக்கிறதா தான் வந்து அந்த விஷயம் நடக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.